ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இறால் ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து டக்குன்னு சுட சுட சாதத்துலேயும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் இறால் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நான் வந்து 1/2 கிலோ இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 4 தடவை கிட்ட நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாமல் இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஒரு கால் ஹவருக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். இந்த இறால் ஊறுகாய் போலவே நீங்கள் சிக்கன்லேயும் மீன்லேயும் கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. வெளியே வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான். அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வினிகர் இதுலேயே சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பவுலில். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு சட்டி வச்சுக்கிறேன். நம்ம 1/4 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு இறால். இப்போது அந்த சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாய்க்கு கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றணும், அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து இந்த இறாலை வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா சுக்காவாக வறுக்க தேவையில்ல, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். இறால் வந்து வாங்கும்போது நீங்கள் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ மீன் தடை காலம்ன்றதுனால கொஞ்சம் பழசெல்லாம் கூட கிடைக்கிது. கொஞ்சம் மீன் எது வாங்கினாலுமே, மீனாகட்டும் எறாவாகட்டும் எது வாங்கினாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இப்போ இந்த இறால் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, முக்கால்வாசி பதத்துக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை வந்து எண்ணெய் இல்லாமல் இருத்துட்டு நான் தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இறாலை மட்டும் எண்ணெய் இல்லாமல் இருத்துட்டு நம்ம தட்டுக்கு மாற்றிட்டு இதே எண்ணெயிலேயே நம்ம ஊறுகாய் செஞ்சுக்கலாம். நான் வந்து சின்ன துண்டு இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் இந்த எண்ணெயில். அதுக்கப்புறம் ஒரு 30 பல்லு பூண்டு இருக்கும், அதை வந்து தோல் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே இந்த இஞ்சி கூடவே சேர்த்துட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே செம்மையாக இருக்கும் வாசம்.
இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து முன்னாடியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதை நல்லா வறுத்துட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தய பொடியை அப்படியே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, வினிகர்லாம் சேர்த்து, அதையும் நான் இதுலேயே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவில் தான் செஞ்சுருக்கேன். நம்ம அதிக அளவில் செஞ்சாலுமே 6 மாதம் வரைக்கும்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம். ஒரு வாரம் 10 நாள்லேயே நம்ம காலி பண்ணிவிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுவுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இறால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உப்பு வந்து நான் இறாலில் ஏற்கனவே நம்ம சேர்த்துருந்தோம், அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலான்னு சொல்லி நான் உப்பே சேர்க்கல. கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பீங்கான் ஜாடியில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதிக நாள் ஒரு 6 மாதம் கண்டிப்பாக கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்டீல்லெல்லாம் போட்டு வைக்காதீங்க, பிளாஸ்டிக்கு ஸ்டீலு அந்த மாதிரிலாம் போட்டு வைக்காதீங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான இறால் ஊறுகாய் ரெடி.